ஆயிரம் கோடி என்பது ஒரு தொடக்கம் தான். இன்னும் பின்னாடி போக போக ஆயிரம் கோடியா பத்தாயிரம் கோடியா இருபதாயிரம் கோடியான்னு போக போக தான் தெரியும். ஏற்கனவே இடி அதிகாரிகள் சொன்னாங்க, இப்பதான் எங்களுக்கு ஒரு தொடர்பு எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு, இந்த கனெக்ஷன்லாம் எங்கெல்லாம் போகுதுங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல பாட்டிலு, அந்த கிரேடு, லாரி டிரான்ஸ்போர்ட் வாடகை கணக்கு, இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து வராமல் இருக்கு. இதுக்கு பல அதிகாரிகள் தேவையான இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க, லஞ்சம் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இது நிச்சயமா எலெக்ஷன் நேரத்தில் அவங்களுக்கு பெரிய தலைவலி தான். ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க. உங்க நிர்பந்தத்துக்காக என்ன பண்ணாங்கிறது இனிமேல் தானே தெரியும். அவங்களே சொல்லலாம், அவங்களே வாக்குமூலம் அளிக்கலாம், அவங்களே உண்மையை சொல்லலாம். ஏன்னா எல்லா ப்ரூஃப் எடுத்த பிறகு அவங்க என்ன செய்வாங்க, எதுவுமே இல்லை எனக்கு தெரியாது, என் பாக்கெட்ல எனக்கே தெரியாம இந்த பேனா வச்சுட்டு போயிட்டாங்க, என் தலையில புல்லா வச்சாங்கன்னு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்தி திமுகவை வந்து பலவீனப்படுத்துவதற்காக பாஜக செய்யக்கூடிய சதிதான் இது அப்படின்னு.
ஐயா senthilbalaji ரொம்ப பம்பரமா வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இருந்தா திமுக ஜெயிச்சிருவாங்க, ஏன்னா இவர் வீட்டுக்கு அனுப்பிடுவோம்னு சொல்லி கேஸ் போட்டாங்களா? பாஜக டெய்லி என்ன விவசாயத்துறை மந்திரி இந்த திட்டத்தை போடுங்கிற மாதிரி இடி இங்கெல்லாம் போய் ரைடு பண்ணுங்கன்னு சொல்ற வேலையா?
இப்போ இந்த இடி ரைடுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஒரு சம்பந்தம். நாற்பத்தேழு கேஸு லோக்கல்ல போட்ட கேஸ்ல அடிப்படையாக வச்சுதான் விசாரணை பண்ணாங்க. அந்த கேஸ்லாம் போட்டு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கேஸ் எல்லாம் அதுல இருக்கு. அப்ப தேர்தலை மைண்ட்ல வச்சுதான் இப்ப பண்ணாங்களா? நீங்க ஜெகத் ரட்சகன் மேல ஃபைல குற்றச்சாட்டு பண்ணியிருந்தோம், இவருடைய சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்டிருக்கு, அவரே அவருக்கு விளக்கம் சொல்ல முடியல. மணல் வழக்கு சொல்லியிருந்தோம், மணல் ஏற்கனவே ஐஐடியை வச்சு முப்பத்தி ரெண்டு லட்சம் யூனிட் எடுத்துட்டு மூணு லட்சம் யூனிட்னு பொய் கணக்கு கொடுக்குறீங்களேன்னு கோர்ட்ல இடி சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நாங்க ஏற்கனவே புகாரா கொடுத்திருக்கோம். பல்வேறு துறைகளை tasmac பத்தி சொல்லியிருக்கோம், tasmac நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஃபைல்ஸ்லாம் ஒவ்வொன்றா வரும், ஃபைலை மொத்தமா படிக்க மாட்டாங்கல்ல, ஒவ்வொரு பக்கமா தானே திருப்புவாங்க.
முதல் பக்கத்துல senthilbalaji அவர்களுடைய பேர் இருக்கு. இன்னும் எந்தெந்த பக்கங்கள் திருப்பப்படும், எத்தனை அமைச்சர்கள் இதுல வருவாங்க?
ஏற்கனவே ஒன்பது அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு. செம்மன் வழக்குல அவர் ஜாமீன் வாங்கிட்டு இருந்தவர் இப்ப அமைச்சராக இல்ல, வெளியே போயிட்டாரு. duraimurugan மேல பல வழக்குகள் இருக்கு. அவங்க பாருங்க, அவங்க வீட்டுல ஏறத்தாழ பதினாறு கோடி ரூபாய் ரொக்கமா அவங்க காலேஜில் எடுத்தாங்க. யாராவது தமிழ்நாட்டுல வருத்தப்படுறீங்களா? இப்ப உங்க காலேஜில் பதினாறு கோடி ரூபாய் ரொக்கம் எடுத்தா நீங்க அதோட தொலைஞ்சீங்க. ஏறத்தாழ பத்தொன்பதாயிரம் கோடி பணம் கைப்பற்றப்பட்டிருக்கு. தனிப்பட்ட முறையில சேர்த்து வச்சு கணக்குக்கு வராத பணங்கள் மட்டுமே இவ்வளவு பணம் இருக்கு.
பாஜக இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தது சார், அப்ப பண்ணிருக்கலாம்ல சார்.
நான் கேட்கிற கேள்வி, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் உரிமைகளை விட்டு கொடுப்பார் நம்ம பேசுனதை பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் அப்படிதான் பேசுறேன். நீங்க உடனே பாஜக பாருங்க, யூபிஏ பாருங்க, அமெரிக்கா பாருங்க, அது இந்த கேள்விக்கான குறுக்கு விசாரணை இல்லை.
மாநில சுயாட்சியை தடுப்பதற்காகவே பாஜக செயல்படுது அப்படின்னு.
மாநில சுயாட்சின்னு என்னன்னு நானும் பிறந்த காலத்துல இருந்து எனக்கு புரியலங்க. இவங்க ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் அது மக்கள் சுயாட்சி, இவங்க எதிர்கட்சியா வந்த உடனே தேவை மாநில சுயாட்சி. நடந்த வரலாறு யாரும் மாற்ற முடியுமா? நான் சொல்றது யாராவது பொய்ன்னு சொல்றதுக்கு யாருக்காவது யோகியதை இருக்கா? இங்கதான் சரக்கு வாங்கணும், இந்த சரக்கு தான் விற்கணும், இந்த சரக்கை பத்து ரூபா பாட்டிலுக்கு கூட விற்கணும், ஆப்பு லிட்டருனா இருபது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கூட விற்கணும் அப்படின்னு நம்ம அப்படியே அட்டையா உறிஞ்சிரும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து தினசரி ஒரு கோடி பேர் குடிக்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கியிருக்காங்கன்னு புள்ளி வர சொல்லுது. பெரிய பெரிய விளையாட்டு திடல் வைக்கலாமா, பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு வைக்கலாமாலாம் திட்டம் போட்டு பலத்த எதிர்ப்புக்கு இடையில அதெல்லாம் கைவிட்டாங்க. இந்த ஐம்பதாயிரம் கோடியை மக்கள்கிட்ட இருந்து வாங்குறோம். அது வந்து இந்த ஐம்பதாயிரம் கோடி வசூல் என்பது உற்பத்தி பெருக்கத்தின் காரணமாகவோ, தொழில் உற்பத்தி மூலமாகவோ, பெரிய ஏற்றுமதியின் மூலமாகவோ, இல்லை இறக்குமதியில் கிடைத்த லாபத்தின் மூலமாகவோ தமிழக மக்கள்கிட்ட வாங்கலை. ஸ்பிரிட் கலந்த கலர் சாராயத்தை குடிச்சதுல ஐம்பதாயிரம் கோடி நமக்கு லாபம். இந்த ஐம்பதாயிரம் கோடி நமக்கு வருவாய்னா இன்னும் அதனுடைய உற்பத்தி செலவெல்லாம் சேர்த்து நீங்க கணக்கு பண்ணுங்க. வருவாய் மட்டும் இவ்வளோன்னா இதனுடைய ரொட்டேஷன் எத்தனாயிரம் கோடின்னு பாருங்க. இந்த பணம்லாம் யாருடைய பணம்? நெல் விதை போட்டால் அறுவடை பண்றோம், ஒரு கைப்பிடி போட்டால் ஒரு மூடை கிடைக்கும், இடத்தை பொறுத்து விவசாயத்தை பொறுத்து. இந்த பணம்லாம் யாருடைய பணம்? தினசரி குடிச்சு சாகுறான் பாருங்க. அந்த தினசரி குடிச்சு உடலையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு ஒரு ஏழை ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா கிடைச்சா அதுல இருக்கு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா அவன்கிட்ட இருந்து பிடுங்குறோம் இல்லையா? அந்த பணம் தானே இந்த பணம். இதை வந்து தமிழ் மாநிலத்துல நடத்தாதீங்க, வேற மாநிலத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லும் போதே நீதிபதிகள்லாம் இதாயிட்டாங்க. திருப்பி உச்ச நீதிமன்றமும் சொல்லி அனுப்பியிருக்கு. இப்ப என்ன உத்தரவு? யாரை வேணாலும் விசாரிங்க, எங்க வேணாலும் சோதனை போடுங்கன்னு இருக்காங்க. திருப்பி சோதனை நடந்துட்டு இருக்கு. நீங்க மேலிடங்கிறது அரசியல் கட்சியை சொல்றீங்களா இல்ல விசாரணை அமைப்பை சொல்றீங்களான்னு எனக்கு புரியல.
இல்ல, அரசியல் கட்சி தான் சொல்றேன். அமைச்சர் லெவல்லே இருக்கு. பாஜக வந்து அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இருக்கு உங்களுக்கு தெரியும்ல?
இல்ல, பாஜகவுக்கு பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லை. இடி என்ன வேணாலும் நடவடிக்கை எடுப்பாங்க. இது மிகப்பெரிய ஊழல் ஊழல் அதெல்லாம் கண்டிப்பா விசாரிப்பாங்க.
இல்ல, ஏ பாஜக தலைமை உத்தரவு இல்லாமலே இடி விசாரணை நடக்குதா சார்?
எஸ் we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
Agni news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் karunagarajan அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு புறம் tasmac ஊழல் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி வந்து அந்த tasmac சம்பந்தமான அதிகாரிகள் அது தொடர்பான இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சினிமா துறையில அதே மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு டான் பிக்சர்ஸோடைய அது தொடர்பாக இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வந்து சோதனை நடத்திருக்காங்க. இருபுறம் இடியோடைய இந்த நெருக்கடி வந்து பெரிய அளவுல அந்த சோதனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆயிரம் கோடி ஊழல்னு கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பரிசோதனைகள் பண்ணியிருப்பாங்க இடி. ஒரு tasmac நிறுவனம் என்பது அரசு நிறுவனம் தமிழகத்தை பொறுத்தவரை. அரசு நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் போய் சர்ச் பண்ணுறாங்க, அதிகாரிகளை சோதனை போடுகிறார்கள், கேட்கிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள். இரவு வரை நீடிக்கிறது, மறுநாளும் நடக்கிறது.
அப்ப என்ன செய்யணும்? ஒரு அரசாங்கம் தவறு நடந்திருந்தா தவறு வெளியில வரட்டுன்னு பார்க்கணும், பொறுத்து இருக்கணும். குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டால் அவருக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா நிரபராதின்னு சொல்லிட்டு போகலாம். உடனே அவசர அவசரமாக நம்ம மாநில அரசு அதுக்கு ஒரு தடை கேட்டு கோர்ட்டுக்கு போனாங்க. தடையை கேட்டு கோர்ட்டுக்கு போறதுக்கு மேல என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்திய வரலாற்றிலே எங்கேயும் இல்லை, ஒரு அரசாங்கமே அரசு நிறுவனம் மேல ஒரு சோதனை நடக்கிறதை எதிர்த்து தங்களுடைய மாநிலத்துல இந்த வழக்கு நடக்கக்கூடாது, நீங்க வேற மாநிலத்துக்கு மாத்தணும் உச்சநீதிமன்றம் போன வரலாறு எந்த மாநிலத்திலையும் நடந்ததில்லை. அது நீதிபதிகளே ரொம்ப வெக்கப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. ஏன் இப்படி இருக்கீங்க, எங்க மேல நம்பிக்கையே இல்லையா உங்களுக்கு, இந்த மாதிரி நீங்க வேற மாநிலத்துக்கு கேட்டது தவறுன்னு கண்டிச்சாங்க. பதிலே பேச முடியல. ஏன்னா அங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, நீ அங்கே போய் பார்த்துக்கன்னு. அடுத்து என்னாச்சு, உயர்நீதிமன்றத்துல நீங்க இடி விசாரிக்கிறதுக்கு தடை இல்லை, நீ யாரை வேணாலும் சோதனை போடலாம், யாரை வேணாலும் விசாரிக்கலாம் இடி சொன்ன பிறகு அப்படியே அது அமைதியா இருந்தாங்க. இப்போ மறுபடியும் இடி தொடர்ந்து விசாரிக்கிறாங்க, மறுபடியும் ரீசர்ச் பண்றாங்க, தேவையான அதிகாரிகளை கூப்பிட்டு சமன் அனுப்புறாங்க. இது வழக்கமான ஒரு நடவடிக்கை தானே. ஆயிரம் கோடி என்பது ஒரு தொடக்கம் தான். இன்னும் பின்னாடி போக போக இது ஆயிரம் கோடியா பத்தாயிரம் கோடியா இருபதாயிரம் கோடியான்னு போக போக தான் தெரியும். ஏற்கனவே இடி அதிகாரிகள் சொன்னாங்க, இப்பதான் எங்களுக்கு ஒரு தொடர்பு எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு, இந்த கரெக்ஷன்லாம் எங்கெல்லாம் போகுதுங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல பாட்டிலு, அந்த கிரேடு, லாரி டிரான்ஸ்போர்ட் வாடகை கணக்கு, இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒத்து வராமல் இருக்கு. இதுக்கு பல அதிகாரிகள் தேவையான இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க, லஞ்சம் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுல அவங்களுக்கு வந்து இது நிச்சயமா எலெக்ஷன் நேரத்தில் அவங்களுக்கு பெரிய தலைவலி தான்.
இப்போ இடி
நீங்க என்னதான் நியாயம் பேசினாலும் இவ்வளவு பெரிய ஊழலை மூடி மறைக்க முடியுமா? ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க. உங்க நிர்பந்தத்துக்காக என்ன பண்ணாங்கிறது இனிமேல் தானே தெரியும். அவங்களே சொல்லலாம், அவங்களே வாக்குமூலம் அளிக்கலாம், அவங்களே உண்மையை சொல்லலாம். ஏன்னா எல்லா ப்ரூஃபும் எடுத்த பிறகு அவங்க என்ன செய்வாங்க, எதுவுமே இல்லை எனக்கு தெரியாது, என் பாக்கெட்டில் எனக்கே தெரியாமல் இந்த பேனா வச்சுட்டு போயிட்டாங்க, என் தலையில புல்லா வச்சாங்கன்னு சொல்ல முடியுமா? அது இடி விசாரிப்பாங்க.
இல்ல, இது தொடர்பாக திமுக தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்தி திமுகவை வந்து பலவீனப்படுத்துவதற்காக பாஜக செய்யக்கூடிய சதிதான் இது அப்படின்னு திமுக தரப்புல இருந்து இதுக்கு சொல்றாங்க.
இந்த கேஸு நாற்பத்தேழு கேஸு லோக்கலில் போட்ட கேஸில் அடிப்படையாக வச்சு தான் விசாரணை பண்ணாங்க. அந்த கேஸ்லாம் போட்டு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கேஸெல்லாம் அதில் இருக்குது. அப்போ தேர்தலை மைண்டில் வச்சு தான் இப்போ பண்ணாங்களா? இப்போ இருபத்தொன்னுலேயே பண்ணால் அந்த கவர்மெண்ட்டு, இப்போ புது கவர்மெண்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தவறு எங்கே நடந்திருக்கோ இடிஎஸ் செய்கிறாங்க. தேர்தலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்ல, அத திமுகவுடைய அமைச்சர்கள் முக்கியமாக தேர்தலில் வேலை செய்யக்கூடிய அமைச்சர்களே வந்து அவங்களுக்கு வந்து செக் வச்சுட்டா திமுக வந்து தேர்தலில் சுதந்திரமா செயல்பட முடியாதுன்றது.
அதெல்லாம் இல்லைங்க. என்ன நீங்கள் தேர்தலை சுதந்திரம், senthilbalaji இப்போ பதவி இழந்து போயிருக்காரு. உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு, உனக்கு அமைச்சர் பதவி வேணுமா வேண்டாமா, இல்லை ஜாமீன் வேணுமான்னு கேட்டாங்க.
திருப்பி திருப்பி கேட்ட பிறகு அவரே இதுக்கு மேல வழி இல்லை, இன்னும் உனக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் உள்ளதுல போய் சேர்ந்துட்டாரு. அவர் மேல என்ன இடியோ அல்லது சிபிஐயோ திட்டமிட்டு senthilbalaji ரொம்ப பம்பரமா வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இருந்தால் திமுக ஜெயிச்சிருவாங்க, ஏன்னா இவர் வீட்டுக்கு அனுப்பிடுவோம்னு சொல்லி கேஸ் போட்டாங்களா? எத்தனை வருஷமா நடக்கிற கேஸு? அவரே வாக்குமூலம் கொடுத்தாரு, ஆமா நான் லஞ்சம் வாங்கினது உண்மைதான், ஆனா பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்னது உண்மையை ஒத்துக்கிறது தானே. அதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து கேஸ் நடத்துவோம், இவருடைய உடல்நிலையை கருதி இவ்வளவு அறுநூறு சாட்சிகள் மேல விசாரிக்க வேண்டியது இருக்கு, நீண்ட காலமா இருக்கு, அதனால ஜாமீன் கொடுக்குறேன்னு சொன்ன அடுத்த நாளே வந்து பதவி பெற்றாரு. அந்த ஜாமீன் கேட்கவும் என்ன சொன்னாரு? நான் இப்ப பதவியிலே இல்லை, நான் அமைச்சரே இல்லை, நாம எப்படி சாட்சிகளை எல்லாம் கலைப்பேன்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்கினாரு. ஆனா ஜாமீன் வாங்கின அடுத்த நாளே வந்து மந்திரி ஆயிட்டாரு. இப்ப வெளியே போயிட்டாரு. இதுக்கும் ஈடிக்கு என்ன சம்பந்தம்? இதுல என்ன நெருக்கடி இருக்கு திமுகவுக்கு?
இடி வந்து ரைடு நடத்தினதால தானே இது வந்து பெரிய ஒரு விஷயம் மாறிச்சு. senthilbalajiக்கு எதிராக எல்லா வழக்குகளும் திரும்பிச்சு.
இந்த வழக்கு வேற, இது senthilbalajiக்கு மட்டும் இல்லை,
இல்ல இல்ல இப்ப செந்தில் பாலாஜி வந்து அவர் வந்து போக்குவரத்து துறையில லஞ்சம் வாங்கினாரு அப்படின்றதாக தான் ஆரம்பத்துல அதோ அதோடைய வழக்கை வந்து கையில எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தானே இந்த tasmac ஊழல் எல்லாமே உள்ள வந்துச்சு.
அது இனிமேல் வரும். இன்னும் senthilbalaji மேல இது வரும். பத்து ரூபா வசூல் பண்றது என்ன பண்றாங்கிற கணக்கை எல்லா மக்களும் கேட்கறாங்க. உங்களை மாதிரி ஊடகங்கள் கேட்க தான் செய்யறாங்க. இது வரைக்கும் யாருமே பதில் சொல்லலை. தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவங்க தப்பி விடக்கூடாது என்பது எங்களுடைய பாஜகவினுடைய கோரிக்கை. நாங்கள் ஏற்கனவே file number one two three ஏற்கனவே மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்கோம். அதில் இந்த மாதிரி கேஸ்லாம் நிறைய இருக்குது. tasmac ஊழலை பற்றிலாம் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு இது நடந்துட்டு இருக்கிறத நாங்கள் சந்தோஷமா பார்க்குறோம்.
இப்போ tasmac ஊழல் எந்த அளவுக்கு வளர்ந்து பெரிய அளவு பூதாகரமாக மாறியிருந்தாலும் கூட டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்றது ஒரு மறந்துட்டீங்களா சார் பாஜகவில்?
மறக்கலை, அது இருக்கு.
இல்ல அது அப்படியே இருக்கு.
ஒவ்வொன்றா ஓ ஒவ்வொன்றா
அண்ணாமலை பெரிய அளவுல இதை வந்து கொண்டு போவோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது பெரிய அளவுல இப்போ அவர் மாநில தலைவராக இருந்து மாற்றதுக்கு அப்புறமும் இல்ல அவர் இருக்கும் போதே கூட அது பெரிய அளவுல எடுத்துக்கொண்ட போல சார்.
இல்லை, அப்படி இல்லை, பெரிய அளவா இருக்கு. நீங்க ஜெகத் ரட்சகன் மேல ஃபைல குற்றச்சாட்டு பண்ணியிருந்தோம். இவருடைய சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்டிருக்கு, அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த வழக்குக்கும் நாங்க கொடுத்த வழக்கு ஏறத்தால உண்மைங்கிறது வந்துருச்சுல. இப்ப இடி ரைடு நடந்திருக்கு, அவரே அவருக்கு விளக்கம் சொல்ல முடியல. பல நூறு கோடிகள் அவர் சொத்துக்களை அட்டாச் பண்ணியிருக்கும் போது நாங்கள் கொடுத்த ஃபைல் வருது. மணல் வழக்கு சொல்லியிருந்தோம். மணல் ஏற்கனவே ஐஐடியை வச்சு முப்பத்தி ரெண்டு லட்சம் யூனிட் எடுத்துன்னு மூணு லட்சம் யூனிட்னு பொய் கணக்கு கொடுக்குறீங்களேன்னு கோர்ட்ல இடி சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நாங்கள் ஏற்கனவே புகாராக கொடுத்துருக்கோம். பல்வேறு துறைகளை tasmac பற்றி சொல்லியிருக்கோம். tasmac நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் கொடுத்த புகாரெல்லாம் பொய் இல்லைன்னு இதுலேருந்து தெரியுதா? அந்த ஃபைல்ஸ்லாம் ஒவ்வொன்றா வரும். ஃபைலை மொத்தமாக படிக்க மாட்டாங்கல்ல, ஒவ்வொரு பக்கமாக தானே திருப்புவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ முதல் பக்கத்துல senthilbalaji அவர்களுடைய பேர் இருக்கு. இன்னும் எந்தெந்த பக்கங்கள் திருப்பப்படும், எத்தனை அமைச்சர்கள் இதுல வருவாங்க சார்?
ஏற்கனவே ஒன்பது அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு. செம்மன் வழக்குல அவர் ஜாமீன் வாங்கிட்டு இருந்தவர் இப்போ அமைச்சராக இல்லை, வெளியே போயிட்டாரு. duraimurugan வீட்டில் duraimurugan மேல பல வழக்குகள் இருக்கு. அவங்க பாருங்க, அவங்க வீட்டில் ஏறத்தாழ பதினாறு கோடி ரூபாய் ரொக்கமா அவங்க காலேஜில் எடுத்தாங்க. யாராவது தமிழ்நாட்டில் வருத்தப்படுறீங்களா?
இப்ப உங்க காலேஜில் பதினாறு கோடி ரூபாய் ரொக்கம் எடுத்தா நீங்க அதோட தொலைஞ்சீங்க. பதினாறு கோடி எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, என்ன பண்ணுன்னு விசாரணை தனியா நடந்துட்டு இருக்கு. ஆனா பதினாறு கோடி கணக்குல காட்டாத பணத்தை நீங்க ரொக்கமா வச்சுட்டு இருக்கீங்கிற வருத்தம் கொஞ்சமாவது இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் அந்த அமைச்சருக்கு இருக்கா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மணல் குவாரி பூரா கணக்கு வருது. இது நவீன தொழில்நுட்பத்துல மணல் எவ்வளவு ஆழத்துல அள்ளி இருக்கீங்க, இவ்வளவு ஏரியால இவ்வளவு அள்ளி இருந்தா இத்தனை லட்சம் யூனிட் ஒன்று கணக்கு கேட்டுட்டு இருக்காங்க. அது தனியாக விசாரணை நடந்துட்டு இருக்கு. செம்மணல்ல விவகாரம் தனியா விசாரணை நடந்துட்டு இருக்கு. பல அமைச்சர்கள் மேல சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் அவங்களே ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களே ஒரு கேஸை நடத்துறது, அவங்களே ஒரு தீர்ப்பு சொல்றது, நீதிபதி அவர்கள் கொடுக்குற தீர்ப்புல விடுதலை ஆயிடுறது. திருப்பி இப்போ வந்து ஒன்னா புரட்டி பார்த்து எப்படியா நீ எண்ணூத்தி ஐம்பது பக்கத்தை ஒரே நாள்ல படிச்சேன்னு சொல்லி பல வழக்குகளை கேன்சல் பண்ணி, உத்தரவை கேன்சல் பண்ணி மறுபடியும் தாளகம் முன் வந்து வழக்கு எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இப்படி ஏறத்தாழ ஒரு அஞ்சாறு அமைச்சர்கள், ஒரு பதிமூணு அமைச்சர்கள் மேல வழக்கு பிரச்சனை இருக்கு. எப்ப வேணாலும் எல்லா வழக்கும் வரும். ஒரு வழக்கு பதினஞ்சு வருஷம் நடக்கும், திடீர்னு தீர்ப்பு சொல்லுவாங்க. சில வழக்கை ஒத்தி வச்சிருப்பாங்க தீர்ப்பை, அது நீதிபதிகளுடைய உரிமை, அவங்க திடீர்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. உடனே இதுக்கும் அதுக்கும் தேர்தலுக்கும் ஆட்சிக்கும் நெருக்கடி அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. அது பண்ற தப்பு.
திமுக ஆட்சியில இது போல ரைடு நடக்குது, அவங்க வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா யாருமே இது வரைக்கும் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கவே படலை.
நிரூபிக்கப்படுறது நிரூபிக்கப்படாது சொத்து குவிப்பு வழக்கு வேற, லஞ்சம் வாங்குற வழக்கு வேற, கிரிமினல் வழக்கு வேற, கொலை வழக்கு வேற. ஒவ்வொரு வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவித்தது அல்லது வருமான வரித்துறை விசாரித்து ஒருத்தருக்கு ஒரு வழக்கில் இவ்வளவு பணம் சேர்ந்துருக்கு நீங்கள் கணக்கு காட்டலைன்னு சொல்றது, இப்படி ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு தன்மை இருக்கு. வருமான வரித்துறை வழக்குகள்லாம் எல்லாத்தையுமே அவங்க கைது பண்ணி தான் ஆகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவங்க அந்த சம்பந்தப்பட்ட விசாரணைக்கு உட்பட்டவர் அல்லது அந்த அவர் போய் சோதனைக்கு உட்பட்டவர், அவருடைய எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு, அவர் தவற ஒத்துக்கிட்டு, அவர் வருமான வரிக்கு நான் வந்து உங்களுக்கு வரியை கட்டிடுறேன், அபராதம் கட்டிடுறேன், இந்தந்த கணக்கை நான் ரெகுலரைஸ் பண்ணுறேன்னா கூட விட்டுருவாங்க. அதுக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு, சமரச வழக்கெல்லாம் நிறைய வருமான வரித்துறையில் இருக்கு. அது மாதிரி குற்றத்தின் தன்மையை பொறுத்து தான் தண்டனை பெற முடியும். உங்களுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்றேன், பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த ரைடுகளுக்கும் அதுக்கு முன்னாடி இடி ரைடு, வருமான வரித்துறை ரைடு கண்டிப்பா இருக்கு, இருந்திருக்கு. அதுல எண்ணிக்கையில எல்லாம் பெரிய வித்தியாசம் இருக்கா? எல்லா இடத்துலயும் நடக்கும். அவங்க டிபார்ட்மெண்ட் வேலை அதுதானே. வெறும் நானூத்தி முப்பது கோடி கைப்பற்றினாங்க. இப்ப பாரத பிரதமர் வந்த பிறகு ஏறத்தாழ பத்தொன்பதாயிரம் கோடி பணம் கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய சாதனை. இதை வந்து ஒண்ணுமே இல்லை, நூறு ரூபா கூட கைப்பற்றல, ஆனா அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பத்தொன்பதாயிரம் கோடி கைப்பற்றப்பட்டிருக்கு. எத்தனை ஆயிரம் கோடி கணக்குல ரெகுலரைஸ் ஆயிருக்கு தெரியுமா? அது தனி. இந்த மாதிரி கருப்பு பணம் கைப்பற்றப்பட்டது மட்டும் தனிப்பட்ட முறையில சேர்த்து வச்சு கணக்குக்கு வராத பணங்கள் மட்டுமே இவ்வளவு பணம் இருக்கு.
இவங்க கணக்கு காட்டி ரெகுலரைஸ் ஆன பணம் எத்தனாயிரம் கோடினே கணக்கு நமக்கு தெரியாது. அப்ப இந்த துறை எவ்வளவு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தவறு செய்தவர்களுக்கு உறுத்தல் இருக்கலாம், இருந்துகிட்டே தான் இருக்கும். சில பேர் எல்லாம் தப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம், எந்த காலத்திலையும் தப்பிக்க முடியாது. ஒரு நாள் தண்டனை பெற்று தான் தெரியும். இதெல்லாம் எப்படி நடக்கும்? அவங்களுக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்கு, வேலை இருக்கு, அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. அதுல வந்து திமுக அமைச்சர் மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியுது. எத்தனை தொழிலதிபர்களுக்கு ரைடுக்கு உள்ளாகிறாங்கல்ல, எத்தனை நிறுவனங்கள் ரைடுக்கு உள்ளாகுதுல. அதே மாதிரி இதையும் பார்க்கணும். ஒரு பிரபலமானவர் மட்டும் அவர் மேல ரைட்ல மட்டும் அதை பெரிய நியூஸ் ஆக்கி பிரேக்கிங் நியூஸ் போட்டு பண்றீங்க. ஒரு பிரபலமானவர் பண்ற அன்னைக்கு பத்து சாதாரண பெரிய தொழிலதிபர்கள் வீட்டுல பண்றாங்க, அதை ஏன் நம்ம நியூஸ் பண்றது இல்லையே? ரைடுங்கிறது இயல்பா நடக்கிறதா திமுக ஆட்சி மாற்றத்துக்கான நேரத்துல, தேர்தலுக்கான நேரத்துல பண்றாங்கன்னு பொய் சொல்றாங்க.
இந்த ரைடு விவகாரம் திமுக ஆட்சியை குறிவைத்து பாஜக வந்து இங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் திமுகவை செயல்பட விடாமல் தடுப்பதற்காக அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இதை பத்தி சொல்லியிருக்காருல்ல, மாநில சுயாட்சியை தடுப்பதற்காகவே பாஜக செயல்படுது அப்படின்னு.
மாநில சுயாட்சின்னு என்னன்னு நானும் பிறந்த காலத்துல இருந்து எனக்கு புரியலங்க. இவங்க ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் அது மக்கள் சுயாட்சி, இவங்க எதிர்கட்சியாக வந்த உடனே தேவை மாநில சுயாட்சி. நல்லா புரிஞ்சுக்கங்க. பதினாறு வருஷம் திமுக மேலே கூட்டணியிலேருந்து வாயை பொத்திக்குவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க, கையை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து மக்கள் சுயாட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அவங்க எதிர்கட்சியாக பிஜேபி ஆட்சி அங்கே வந்த பிறகு, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மாநில சுயாட்சியை பற்றி பேசுவோம். உடனே மாநில சுயாட்சி நாயகன் நான் எனக்கு நானே பட்டம் கொடுப்போம். அதானே திமுக பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, காங்கிரஸ் இருக்கும் போதே காங்கிரஸ் இருக்கும் போதே நாங்க வந்து மாநிலத்திற்கான உரிமைகளை எல்லாமே நாங்க பத்தி பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்றாருல.
என்னங்க என்னங்க மாநில சுயாட்சி? என்ன என்ன ஒரு கச்சத்தீவை தாரை வார்த்தீங்க, காவிரி குறுக்கே அணைகள் கட்டினீங்க, இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்ட போது வேடிக்கை பார்த்தீங்க, தமிழகத்தினுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை குழி தோண்டி புதைக்கும் போது பார்த்துட்டு இருந்தீங்க, நீட்டை கொண்டு வரும்போது ஜால்ரா அடிச்சிங்க. உங்க அமைச்சர் காந்தி செல்வன் தான் அதை சப்மிட் பண்ணாரு. குலாம் நபி ஆசாத்து மத்திய அமைச்சராக இருந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து நீட்டை கொண்டு வந்தீங்க. அப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க ரெண்டாயிரத்தி பத்துல. என்னைக்கு நீங்க தமிழகத்தின் உரிமையை நினைட்டீங்க? இன்னைக்கு கூட முல்லை பெரியாரை போய் பராமரிப்பு பணிக்கு supreme court ல ஆர்டர் வாங்க வேண்டியது இருக்கு. மேகதாது அணை கட்டியே தீருவாங்கிற அவரை அப்பப்போ போய் கட்டி பிடிச்சி கொஞ்சுறீங்க. சிவகுமார் இங்கே கூப்பிடுறீங்க, நீங்க அங்கே போறீங்க, அதை எதிர்த்து பேச மாட்டேங்கிறீங்க. முல்லைப்பெரியார் அணையை உயர்த்தணும்னு சொன்னா அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க.
அடி
முப்பத்தாறு அடியிலேருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு அடியா கூட உயர்த்த முடியல. உச்சநீதிமன்றம் நூத்தி நாற்பத்தஞ்சு அடி உயர்த்துங்கன்னு சொல்லியாச்சு. அதை கூட செல்ல செய்யறதுக்கு வக்கு இல்லை, உரிமை இல்லை. என்ன நீங்க தமிழகத்தின் உரிமையை பத்தி பேசுறீங்க?
இதுதான் மத்திய அரசு தலையிட்டு இதை வந்து சரி பண்ணணும், காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சாங்க, அதை பத்தி எதுவும் மத்திய அரசு தலையிடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
தலையிடுறங்க. நீங்க தான் இண்டி கூட்டணின்னு கொஞ்சிட்டு இருக்கீங்களே, என்ற கேரள மக்களையும் அங்க போய் பேசுறீங்களே.
இல்ல, அது வந்து அந்த மாதிரி ஒரு மாநிலம் வந்து நேரடியாக ஒரு மாநிலத்தை கூட அது ஒரு மோதல் போக்கு உருவாயிடும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து அமைதியா இருக்காங்க.
நீங்க நண்பரா இருக்கீங்க, கூட்டணியில் இருக்கீங்க, ஒரே பிரதமர் எங்களுக்கு ராகுல் காந்தியோ என்னமோ, நாங்க இந்தி கூட்டணி தான் நாட்டை ஆள போறோங்கிறீங்க. அப்புறம் இதுக்கு மட்டும் அவங்க வரணுமா?
இல்ல சார், மத்திய அரசு இதுல தலையிட்டு இப்போ தலையிட்டு ரெண்டு மாநிலங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா மத்திய அரசு தலையிட்டு இதுல வந்து ரெண்டு மாநிலத்துக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்கலாம்ல.
இல்ல நீங்க நல்லா பாத்துங்க. நீங்க தான் மத்திய அரசை நாங்க தோக்கடிப்போம், நீங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் நாங்க எப்படி போய் பேசுறது? நீங்க உங்க உரிமை கூட்டணியை முறிங்க. மேகதாது அணை கட்ட மாட்டோம் என்று சொன்னால் தான் காங்கிரஸ் கட்சியோட இனிமேல் கூட்டணின்னு சொல்லுங்க.
பாஜகவும் இதுக்கு முன்னாடி ஆட்சி பாஜகவும் இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தது சார், அப்போ பண்ணியிருக்கலாம்ல சார்.
முல்லை பெரியார் அணை நான் கேட்கிற கேள்வி, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் உரிமைகளை விட்டு கொடுப்பார் நம்ம பேசுனதை பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் அப்படிதான் பேசுறேன். நீங்க உடனே பாஜக பாருங்க, யூபிஏ பாருங்க, அமெரிக்கா பாருங்கன்னு போனா அது இந்த கேள்விக்கான குறுக்கு விசாரணை இல்லை. நான் முல்லை பெரியாறுல உச்சநீதிமன்றம் சொன்னதை ஏன் இன்னும் உயர்த்தல? நீங்க உயர்த்தாவிட்டால் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். அதுதாங்க உரிமையை காக்கிறது. தைரியம் இருந்தா சொல்லுங்க. அதை விட்டுட்டு இதுக்கு மட்டும் மத்திய அரசு பஞ்சாயத்து பண்ணணும். ஆனா நீங்க எல்லாம் ஒன்னா மூணு பேரும் ஒன்னா உட்காந்து நயினாரும் சித்தராமையாவும் நம்ம முதலமைச்சர் உட்காந்து கூட்டணி பேசி நீங்க காபி சாப்பிட்டு தேநீர் இருந்து எவ்வளவு ஓட்டு வாங்கலாம், எந்த தொகுதி கொடுக்குறீங்கன்னு பேசுவோம். ஆனா உங்க மூணு பேருக்கு இடையில நீ மேகதாதை பாரு, முல்லை பெரியாரும் மத்திய அரசு வரணும். இது என்ன நியாயம்ங்க நீங்க சொல்றது? தவறான போக்குங்க.
சார் இப்போ வந்து
நான் சொன்ன ஈழத்தமிழிலிருந்து, கச்சத்தீவுல இருந்து, ஜல்லிக்கட்டுல இருந்து நடந்த வரலாறு யாரும் மாற்ற முடியுமா? நான் சொல்றது யாராவது பொய்ன்னு சொல்றதுக்கு யாருக்காவது யோகியதை இருக்கா? நம்ம இழந்தமா இல்லையா? எவ்வளவு பெரிய போராட்டம் மாறிச்சு ஜல்லிக்கட்டு. இளைஞர்கள் ஒரு பெரிய பெரிய போராட்டத்தை நம்ம மறந்துடுவோமா? வந்ததுக்கு யார் காரணம்? அம்போன்னு அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருந்த ஒரு விளையாட்டை வந்து காட்டுமிராண்டித்தனம் சொல்லி ஜெயராம் ரமேஷ் கொண்டு வந்த சட்டத்துக்கு நீங்க தானே ஆதரவு தெரிவிச்சு ஓட்டு போட்டீங்க.
ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு
திருப்பி நீங்க அப்படியே உதயநிதி படத்தை போட்டு முதலமைச்சர் படத்தை போட்டு பனியன்ல ஜல்லிக்கட்டு மாடு பிடிச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அநியாயம் இல்லையா?
சார் பிரம்மாண்டமா நடத்துறாங்க சார் மதுரையில.
இதெல்லாம் அநியாயம். பரவாயில்ல, நீங்களா நடத்துறீங்க. அவனியாபுரம், பாலமேடு பாலமேடு சிவகங்கை மாவட்டத்துக்கு வாங்க, எங்க ஊர்ல சிராவேல் ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டம் நடக்குது.
தமிழக அரசு தானே நடத்துறாங்க.
நீங்க ஏன் நடக்கல? நீங்க நடத்தாட்டியும் அது நடக்கும். நீங்க நடத்த விடாம பண்ண பாத்தீங்க, கடவுளா பார்த்து திருப்பி நடத்த வச்சுட்டான்.
சரி சார், இப்போ tasmac அந்த ஊழல் தொடர்பான பல்வேறு விஷயங்கள், அதாவது tasmac ஊழல்ல அமைச்சர்களை தாண்டி இன்னும் ஐஏஎஸ் அதிகாரிகள், அதாவது விசாகன் உள்ளிட்ட இன்னும் பலர் வந்து இந்த பட்டியலில் நீண்டு கொண்டே போறாங்க. விசாரணையானது இப்பவும் கூட தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் என்னென்ன தொடர்புகள் சார் இதுல இன்னும் யாரெல்லாம் கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு? இந்த விசாரணை எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
tasmac ஊழல் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமாக இருக்காது, இன்னும் பெரிய அளவில் போகும்னு நினைக்கிறேன். அதிகாரிகள் வந்து நேர்மையாக நடந்துக்கணும். ஆட்சியாளர்கள் சொன்னால் கூட அவங்க அமைச்சர் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, வேண்டியவங்க சொன்னாங்க, மேலிடத்துக்கு வேண்டியவங்க சொன்னாங்கன்னு ஆயிரம் பேர் சொல்லலாம். நாளைக்கு இவங்க தானே பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. சாங்ஷன் அத்தாரிட்டி இவங்க தானே, இவங்க தானே இன்டென்ட் வெளியிடணும், இவங்க தானே செக் போட்டு கொடுக்கணும். இப்படி பல பிரச்சனைகள் இருக்குல்ல. அப்போ அதிகாரிகள் தவறு செய்யாமல் இருக்க தான் பார்க்கணும். அதிகாரிகள் வந்து அமைச்சர்களுக்கு வந்து நான் நீங்கள் என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டால் இப்படி சிக்கலில் தவறுகள் நடக்கும்போது அதுக்கு பொறுப்பு அவங்க ஏற்று தான் ஆகணும். வெளி மாநிலங்களில் போய் நீங்கள் இதே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க, அமைச்சர் முத்துசாமி சொன்ன மாதிரி மது பிரியர்கள், அங்கெல்லாம் போய் நீங்கள் பெங்களூருக்கும் பக்கத்தில் இருக்க பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இங்கே தான் சரக்கு வாங்கணும், இந்த சரக்கு தான் விற்கணும், இந்த சரக்கை பத்து ரூபா பாட்டிலுக்கு கூட விற்கணும், ஆப்பு லிட்டருனா இருபது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கூட விற்கணும் அப்படின்னு நம்ம அப்படியே அட்டையாக உறிஞ்சிரும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து தினசரி ஒரு கோடி பேர் குடிக்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கியிருக்காங்கன்னு புள்ளி வர சொல்லுது. திமுக ஆட்சிக்கு வரும்போது இருபத்தி எட்டாயிரம் கோடியாக இருந்தது, இன்னைக்கு ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியாக மாறி நாற்பத்தெட்டாயிரத்தி அறநூறு கோடி கணக்கிலே கொடுத்துருக்காங்க.
பண்டிகை காலங்கள்லாம் இன்னும் ரெண்டு மடங்கா மாறுது சார்.
என்ன இன்னும் வருது, பண்டிகை காலங்கள்லாம் வேற மாதிரி இருக்கு, இன்னும் அதிகம் விற்கிறதுக்குன்னு எல்லாம் திட்டம் போடுறாங்க. பெரிய பெரிய விளையாட்டு திடல் வைக்கலாமா, பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு வைக்கலாமாலாம் திட்டம் போட்டு பலத்த எதிர்ப்புக்கு இடையில அதெல்லாம் கைவிட்டாங்க. இந்த ஐம்பதாயிரம் கோடியை மக்கள்கிட்ட இருந்து வாங்குறோம். அது வந்து இந்த ஐம்பதாயிரம் கோடி வசூல் என்பது உற்பத்தி பெருக்கத்தின் காரணமாகவோ, தொழில் உற்பத்தி மூலமாகவோ, பெரிய ஏற்றுமதியின் மூலமாகவோ, இல்லை இறக்குமதியில் கிடைத்த லாபத்தின் மூலமாகவோ தமிழக மக்கள்கிட்ட வாங்கலை. ஸ்பிரிட்டு கலந்த கலர் சாராயத்தை குடிச்சதுல ஐம்பதாயிரம் கோடி நமக்கு லாபம். இந்த ஐம்பதாயிரம் கோடி நமக்கு வருவாய்னா இன்னும் அதனுடைய உற்பத்தி செலவெல்லாம் சேர்த்து நீங்கள் கணக்கு பண்ணுங்க. வருவாய் மட்டும் இவ்வளோன்னா இதனுடைய ரொட்டேஷன் எத்தனை ஆயிரம் கோடின்னு பாருங்க. இந்த பணம்லாம் யாருடைய பணம்? நெல் விதை போட்டால் அறுவடை பண்ணுறோம், ஒரு கைப்பிடி போட்டால் ஒரு மூடை கிடைக்கும், இடத்தை பொறுத்து விவசாயத்தை பொறுத்து. இந்த பணம்லாம் யாருடைய பணம்? தினசரி குடிச்சு சாகுறான் பாருங்க. அந்த தினசரி குடிச்சு உடலையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு ஒரு ஏழை ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கிடைச்சா அதுல இருக்கு இரநூறுவா முந்நூறுரூவா அவன்கிட்ட இருந்து பிடுங்குறோம் இல்லையா? அந்த பணம் தானே இந்த பணம். இதானே நீங்க செய்த இந்த நாலு ஆண்டுகள்ல உற்பத்தியை டபுள் ஆக்கலை, ஏற்றுமதியை நம்ம இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போகிறது டபுள் ஆக்கலை, ஆனால் tasmac வியாபாரத்தை மட்டும் டபுள் ஆக்கி. அப்போ இதில் இவ்வளோ பெரிய தொகை புரண்டிருக்கு, இதில் மணி லாண்டரிங் இருக்குது, பணம் தவறாக பயன்படுத்திருக்கு, சட்டத்துக்கு புறம்பா இதாக இருக்குங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றா எடுக்கிறாங்க. இந்த tasmac அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இதை வந்து தமிழ் மாநிலத்தில் நடத்தாதீங்க, வேற மாநிலத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லும் போதே நீதிபதிகளாக இதாயிட்டாங்க. திருப்பி உச்ச நீதிமன்றமும் சொல்லி அனுப்பியிருக்கு. இப்போ என்ன உத்தரவு, யாரை வேணாலும் விசாரிங்க, எங்கே வேணாலும் சோதனை போடுங்கன்னு இருக்காங்க. திருப்பி சோதனை நடந்துட்டு இருக்கு. இதை இந்த tasmac ஊழலை பொறுத்த வரைக்கும் இன்னும் சரக்கு கொள்முதல் பண்ணுறது, அதுக்கு விலை நிர்ணயிக்கிறது, அதுக்கு கமிஷன் எவ்வளோன்னு பேசுறது, எவ்வளவு தயாரிப்பாளர் கொடுக்குறான்னு பேசுறது, இதெல்லாம் நிறைய வரும், நிறைய இருக்குது. பாருங்க, சாதாரணமாக முடிய போகிற விஷயம் இல்லை. ஆயிரம் கோடிங்கிறது பல ஆயிரம் கோடியாக மாறும்.
சார், இந்த ஊழல்ன்றது tasmac அதிகாரிகள், விற்பனையாளர்கள், அப்புறம் வந்து அமைச்சர்கள் இதே லெவல்ல இருக்கு சார். அது வந்து ஆனா மேல் இடத்திற்கு இது வந்து போகாததுக்கு காரணம் என்ன சார்?
நீங்கள் மேலிடங்கிறது அரசியல் கட்சியை சொல்கிறீங்களா இல்லை விசாரணை அமைப்பை சொல்கிறீங்களான்னு எனக்கு புரியல.
இல்ல, அரசியல் கட்சி தான் சொல்றேன், அமைச்சர் லெவல்லே இருக்கு.
பாஜக வந்து அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இருக்கு உங்களுக்கு தெரியும்ல?
இல்லை, பாஜகவுக்கு பாஜகவுக்கு சம்மந்தம் இல்லை. இடி என்ன வேணாலும் நடவடிக்கை எடுப்பாங்க. இது மிகப்பெரிய ஊழல் ஊழல் அதெல்லாம் கண்டிப்பாக விசாரிப்பாங்க.
இல்ல இல்ல பாஜக தலைமை உத்தரவு இல்லாமலே இடி விசாரணை நடக்குதா சார்?
பாஜக டெய்லி என்ன விவசாயத்துறை மந்திரி இந்த திட்டத்தை போடுங்கிற மாதிரி இடி இங்கெல்லாம் போய் ரைடு பண்ணுங்கன்னு சொல்ற வேலையா?
இப்போ இந்த இடி ரைடுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஒரு சம்பந்தம் இருக்கு. அதெல்லாம் தப்பான தகவல். ஒரு ஒரு பேங்க் டிரான்சாக்ஷன் உங்க பேங்க்ல இருந்து எந்த உற்பத்தியும் நடக்கல, தொழிலே பண்ணல, பணம் மட்டும் வந்துட்டு போயிட்டு இருக்குன்னா உங்களை ரைடு வந்துருவாங்க. உங்க கணக்குல இருந்து ஐம்பது லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா செக் பண்ணுவாங்க, சந்தேகம் இருந்தா ரைடு வந்துருவாங்க. இப்பெல்லாம் எல்லாம் டிஜிட்டல் ஆகிட்டார்ல மோடி. எவ்வளவு ஈஸியா உங்களை வாட்ச் பண்ணலாம், உங்க அக்கௌண்ட்டை வாட்ச் பண்ணலாம். டிமானிட்டைசேஷன் ஜிஎஸ்டி வரும்போது கவனிச்சிங்களா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் கம்பெனி என்ன செல் கம்பெனி? என்ன செல்லுன்னா அந்த ஓடு, நத்த ஓடு மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஓடை உள்ள திறந்தா ஒண்ணுமே இருக்காது, மேல செல்லு மட்டும் மூடி இருக்கும். அந்த மாதிரி அந்த அந்த ஓடு மாதிரி அந்த ஷெல் கம்பெனி எல்லாத்தையுமே நம்ம காலி பண்ணோமே. ஏன் காலி பண்ணோம்? அவங்க வரவு செலவு நூறு கோடி பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு ஸ்டாப் கூட இருக்காது, ஒரு ஆபீஸ் கூட இருக்காது, ஒரு உற்பத்தி இருக்காது, ஒரு வணிகம் இருக்காது, பில் இருக்காது, ஒண்ணு இருக்காது. பேங்க்ல மட்டும் பணம் ரொட்டேஷன் ஆகும். அந்த மாதிரி இதுல எல்லாம் நிறைய விஷயங்கள் தவறு நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த tasmacல வந்து அவரை கேட்கல, இவரை கேட்கல, ஏன் அமைச்சரை மட்டும் கேட்குறீங்க, ஏன் அதிகாரிகளை மட்டும் கேட்குறீங்கன்னா, tasmac வந்து பியூர்லி கவர்மெண்டோட நிறுவனம். கொள்முதல் அவங்க தான் பண்றாங்க, லாஜிஸ்டிக் அவங்க தான் பண்றாங்க, ரீட்டைல் சேல்ஸ் அவங்க தான் பண்றாங்க. இதுக்குன்னு தனி ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு அமைச்சர், அவங்க டோட்டல் டிபார்ட்மெண்ட்டு எல்லாம் அவங்க தானே பண்றாங்க. அப்ப அவங்கள்ட்ட கேட்காம யார்கிட்ட கேட்கறது?
உற்பத்தி யார் சார் பண்றாங்க? உற்பத்தி யார் பண்றாங்க சார்?
உற்பத்தி ஒரு பார்ட்டி பண்றாரு, அதுலயும் திமுக தான் அதிகம் பண்றாங்க. அதனால தானே இது சீக்கிரம் முடியாது, நிறைய போகும்னு சொல்றேன்.
இப்போ ஆலைகள்லையும் இந்த ரைடு வந்து நடக்கிறதா தகவல் வருது.
நிச்சயம் நடக்கும் தம்பி. ஆலைகள்லாம் கண்டிப்பா நடக்கும். ஆலய அதிபர்கள் வீட்டில் நடக்கும், ஆலய அதிபருடைய அலுவலகங்கள்லாம் நிச்சயம் நடக்கும். அப்புறத்திருந்து பார்ப்போம்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.